ஸ்ரீவைகுண்டத்தினுடைய அணையினுடைய வடகால் பாசனம் 10 லட்சம் வாழைகள் தண்ணியின்றி கருகும் நிலையில் இருந்து வருகிறது. இங்கு விவசாயிகள் பெரிய வேதனையில் இருந்து வருகிறார்கள். நீ பார்த்தீங்கன்னா அந்த வடகால் பாசனத்தில் அங்கே வந்து பாலங்கள் அடுத்தல வந்து கரைகள் அன்னைக்கு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேலைகள் ஒரு மாதத்துக்கு மேலாக நடந்து வருகிறது. இந்த வேலைகள் நடந்து வருகிறதுனால இன்னைக்கு அந்த பகுதியினுடைய பாசனத்துக்கு தண்ணி கிடைக்காம இருந்து வருகிறது. இது அதிகாரிகளுக்கு விவசாயிகள் பல ட்ரிப்பும் மனு அளித்தும் இந்த தண்ணி இன்னைக்கு வந்து விவசாயிகளுக்கு கிடைக்காம இருந்து வருகிறது. இப்போது தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம் அந்த கருகின்ற வாழைகளுக்கு தண்ணியை விட்டு அந்த வாழைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு விவசாய சங்கம் மக்களை திரட்டி, விவசாயிகளை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை செய்வோம் என்று இப்போது கலெக்டர் அவர்களிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
இல்லை, ஒவ்வொரு வருஷமும் இதே பிரச்சனை தான் அங்கே நடக்கு. இதுக்கு தீர்வு தான் என்ன?
ஏன்னா கடந்த காலங்களில் வந்து அங்கே வந்து வடகாலில் வந்து இன்றைக்கி அணையில், பாபநாசம் அணையில் தண்ணி இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த தண்ணி வந்து குறையா இருக்கிற டயத்துலேயே நம்ம வந்து பெரிய போராட்டங்கள் நடத்தி தான் தண்ணியை நம்ம வந்து பெறுகின்ற சூழ்நிலை. இப்போது போதுமான தண்ணி அந்த அணையில் இருக்குது. தண்ணி இருந்துமே தண்ணியை இப்போ வந்து விட மாட்டேங்காங்க. இன்னும் அந்த வேலையை வந்து நிறுத்தி வச்சுட்டு தண்ணியை விடணும். விட்ட பிறகு அந்த வேலையை வந்து செய்யணும். இது என்னென்னா காலங்காலம் இருக்குது. ஏன்னா வந்து விவசாயிகளுக்கு இது ஒரு பெரிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இன்றைக்கி வந்து இருந்துக்கிட்டு இருக்கு.